நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனல்ல இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு பிடிச்ச ஒரு செட்டிநாட்டு வெண்டைக்காய் பச்சடி தான் பண்ண போறேங்க. இது வந்து பருப்பு சேர்த்து பண்றது, சாம்பார் மாதிரி. ஆனால் அது சாம்பாராகவும் அந்த மாதிரி ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றவங்களும் உண்டு, தொட்டுட்டு சாப்பிட்றவங்களும் உண்டு. அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு வீடியோவில் அப்பாவோட பிறந்தநாள் அன்னைக்கு நினைவுகளைகளில் ஒரு வீடியோ, அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன் அப்பாவை பற்றி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்கிறேன்னு சொல்லி. அந்த மாதிரி தான் இப்போ சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்லலாம் அப்படின்னு. அப்பாவோட ஆரம்ப நாட்களில் அப்பாவோட சின்ன ஒரு 7-8 வயசு குழந்தையா இருக்கும்போது அப்பா என்ன பண்ணுவாங்களாம், அப்பத்தா வந்து அப்பாவோட அம்மா மீன் கழுவிட்டு இருப்பாங்களாம் அப்பா மண் சட்டியில போட்டு. அப்போ அப்பா என்ன பண்ணுவாங்க, பின்னாடி கழுத்தை கட்டிக்கிட்டு அப்படியே ஆடிக்கிட்டே இருப்பாங்களாம், எல்லா குழந்தைங்களையும் பண்ற மாதிரி பண்ணிட்டு அந்த மீனை பார்த்து, அந்த மீன் சட்டியை பார்த்து சொல்லுவாங்களாம், மீனை பார்த்து உன்னோட ஆட்டமும் பாட்டமும் ஆன சட்டிக்குள்ள அடங்கிடும் அப்படிம்பாங்களாம். அப்படியே அப்பத்தாக்கு ஆச்சரியமா இருக்குமா. ஆனால் அப்பத்தா சொல்லுவாங்களாம், என் மகன் 1000 பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பான். அது எந்த வேலையில சொன்னாங்களோ அது உண்மையாயிருச்சு. அதே மாதிரி அப்பத்தாவோட அந்த அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தாலாட்டு பாட்டாகட்டும், ஒரு ஒப்பாரி பாட்டாகட்டும், எல்லாத்துக்கும் அவங்களா வந்து இட்டு கட்டி பாடுவாங்க. அவங்களா தனக்கு தோன்ற வார்த்தைகளை கோர்வையா போட்டு அது அவ்வளோ அழகா அர்த்தத்தோட பாடுறது உண்டு. அதை கேட்டு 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 அப்பா ரசிச்சு அதுலதான் வந்து அப்பாவுக்கு நிறைய வந்து உந்துதலா இருந்ததாம். இவங்கெல்லாம் இப்படி எழுதுறாங்க, பாடுறாங்க அப்படின்னோடனே அது வந்து அப்பாவுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான். அதே மாதிரி ஒரு வேடிக்கையான சம்பவமும் சொல்லணும்னா, இப்போ சாப்பாடை பற்றி பேசுறதுனால அப்பா வந்து அமராவதி புதூர் குருகுலம் அங்கே வந்து படிச்சிருந்திருக்காங்க. அங்கே தான் 8வது வரைக்கும் படித்தாங்களாம். அங்கே என்ன பண்ணணும், அப்பா வந்து ப்ரேயர் சாங்குன்னு சொல்கிற இறை வணக்கம் வந்து அப்பா பாடணும். ஸோ எல்லாருக்கும் சாப்பாடு ரெடியாக அவங்கவுங்க பிளேட்டில் போட்டு எல்லாருக்கும் இட்லி வரிசையாக வச்சுட்டு வருவாங்களாம். வச்சுட்டு வந்த உடனே அதை இறை வணக்கம் வந்து அப்பா சொன்னதுக்கு அப்புறம் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கணுமா. ஆனால் அப்பாவுக்கு வந்து அவங்க கொடுக்குற அந்த இட்லி பத்தாது. அப்பா கொஞ்சம் நல்லா சாப்பிட்றது, அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அப்பா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த இதுனால இட்லி பத்தாதான். அதனால அந்த இட்லி வைக்கிறாங்கல்ல அந்த சமையல்காரர் வந்து கூட பரிமாறுறவங்களை வந்து நல்லா ஃப்ரெண்டு பிடிச்சி நல்லா இதுவாக இருந்துக்குவாங்களாம். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, 4 இட்லி 2 இட்லி வைக்கிற இடத்துல 4 இட்லி அப்பாவுக்கு வச்சிருப்பாங்களாம். ஸோ இது வந்து அப்பா வந்து எப்படி இருந்தாலும் அந்த இது வாத்தியார் வருவார் இல்லையா, வாத்தியார் வந்து செக் பண்ண தெரிஞ்சு போயிட்டுருந்தாங்க. அதனால அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 4 இட்லி ஒன்றா சேர்த்து தட்டி வச்சுக்குவாங்களாம். அது அப்பாவே சொல்லும் போது எங்க நாங்களாம் அப்படி ரசிச்சு சிரிச்சிருக்கோம் இந்த விஷயத்த. ஸோ தட்டி வச்சுப்பாங்களாம். தட்டினதுக்கு அப்புறமா அவர் வந்து ஒரு நாள் கேட்டாராம், இது என்ன எல்லா தட்டுலையும் இந்த மாதிரி இருக்கு, முத்தையா தட்டில் மட்டும் இட்லி இவ்வளோ பெருசா இருக்கேன்னு. அப்போ கடைசியா வலிச்சு ஊத்துன மாவு, அதனாலதான் இட்லி இப்படி இருக்குன்னு அப்பா சொல்லுவாங்களாம்.
ஸோ இது அப்பா வந்து ரொம்ப ரசித்து சொன்ன ஒரு விஷயம். சாப்பாட்டு பிரியர் அப்பா. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் தானாகவே ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்பாவுக்கு பிடிச்ச சமையலை பண்ணி காமிங்கன்னு ஒரு 2-3 பேர் எழுதியிருந்தாங்க. அப்பாவுக்கு பிடிச்சதுன்னா வருஷத்துல 365 நாளில் பொங்கல், பெரும் பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. மற்ற நாள் முழுக்க நான்வெஜ் தான். அது விதவிதமாக சமைச்சு எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அதில் வந்து எண்ணெய் ரொம்ப இருக்காது, காரம் ரொம்ப இருக்காது, அந்த மாதிரி. ஸோ அதில் வந்து பெரியம்மா அம்மா 2 பேருமே எக்ஸ்பர்ட்ஸ் சமைக்கிறதுல. நம்ம சேனலில் நம்ம நான்வெஜ் பண்ணுறது இல்லை, அதனால எனக்கு அதை செஞ்சு காமிக்க முடியல. வெஜிடேரியன் சமையலில் அப்பாவுக்கு பிடிச்சது மாதிரி 1-2 சமையல் நான் வந்து உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். அந்த வகையில் அப்பாவுக்கு செட்டிநாடு சமையல், ஏன்னா பிறந்து வளர்ந்தது அந்த ஊர் தானே. ஸோ அப்பாவுக்கு வந்து அந்த செட்டிநாடு சமையல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் இந்த வெண்டைக்காய் பச்சடி, கீரை எல்லாம் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி அந்த வெண்டைக்காய் பருப்பு போட்டு பண்ணுற பச்சடி தான் இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ நான் செஞ்சுட்டே வந்து என்னென்ன சாமான் போடுறேன்னு உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு இந்த மண் பாத்திரம், இந்த பாத்திரத்தை நான் வந்து ஆன் பண்ணிடுறேன். ஆன் பண்ணிட்டு இந்த பாத்திரத்தை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அந்த வீடியோவில் என்னால் சொல்ல முடியல, ஏன்னா வீடியோ போட்டதுக்கப்புறம் அதில் கமெண்ட்ஸில் எழுதியிருந்தீங்க. ஸோ இப்போ சொல்லலாம் அப்படின்னு, இந்த பானை வந்து மண் பானைங்க. ஆனால் மேலே வந்து இந்த செராமிக் கோட்டிங்பாங்க, அந்த என்ன சொல்றது, அந்த பளிங்கு இதுவா அந்த கோட்டிங்னு சொல்லுவாங்க. அதனால அது வழுவழுன்னு இருக்கும். மலேசியால இருந்து எனக்கு தமயந்தி அண்ணின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நெருங்கின உறவுக்காரங்க, எங்கள் வீட்டுக்காரருக்கு எங்கள் மாமனாருக்கு ரொம்ப நெருங்கின உறவு அவங்க. ஸோ அந்த அண்ணி வரும்போது ஏதாவது ஒரு நல்ல பொருளாக, ஒன்று கூட சோட போகாது, அவ்வளோ நல்ல பொருளாக கொண்டு வருவாங்க. அந்த வகையில் இந்த தடவை வந்து எனக்கு இந்த இது மலேசியாவிலேருந்து வரும்போது கொண்டு வந்தாங்க. அதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த குழம்பெல்லாம் வைக்க பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி அந்த அண்ணியோட ஹஸ்பண்ட் அவங்களோட பிரதரும், இவங்க பேர் நாகப்பன், அவங்களோட அண்ணன் பேர் பழனியப்பன். இவங்க 2 பேருமே ஒரு பொருள் கொடுத்தாங்கன்னா அவ்வளோ ஒரு திருத்தமாக நல்ல பொருளாக இருக்கும். ஸோ அப்படிதான் இது ரொம்ப பிடிச்சது. முதல்ல பயமா இருந்தது எனக்கு, இது வந்து சூடு தாங்குமா, அடுப்புல ஏற்றுவோமா, எப்படி இருக்கும். அப்புறம் அடுப்புல வச்சதுக்கு அப்புறம் பார்த்தா பிரமாதமா இருந்தது. நம்மளோட மண் பாத்திரம், ஆனா அதுக்கு வந்து ஒரு மெருகேற்றி கொடுத்துருக்காங்க, அதுதான். ஸோ இது பெரிய புதுசா அப்படிங்கிற மாதிரி இல்லை, பட் பார்க்கறதுக்கு புதுசு தான், இப்போ வந்திருக்கிறது புதுசு தான். ஆனா இது ரொம்ப வித்தியாசமான ஒரு மண் பாத்திரம். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருப்பேன். நான் ஒரு 150 கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். சின்ன ஆழாக்கு, அதாவது 100 கிராம் ஆழாக்குல நம்ம 100 கிராம் கப்புன்னு வச்சுக்கோங்க. 100 கிராம் கப்பில் நான் ஒரு 3/4 கப் எடுத்துருக்கேன். ஒரு 75 கிராம் துவரம்பருப்பு எடுத்து ரெண்டே ரெண்டு விசில் விட்டு ரொம்ப கரைஞ்சிடாம இந்த குத்து பருப்பாக வேக வச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி வேக வைக்கணும். அதுக்கு குட்டியா ஒரு வெங்காயம் வேணும். இந்த வெங்காயத்தை வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். நான் எண்ணெயை காய போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து எல்லாம் அரை அரை டீஸ்பூனு. அதோட சோம்பு, இந்த சோம்பு வந்து செட்டிநாடு பக்கம் கட்டாயம் சேர்ப்பாங்க. இது வந்து விருப்பம் இல்லாதவங்க நிறுத்திக்கலாம். இதோட கூட ஒரு குட்டியாக நறுக்கின வெங்காயம் ஒன்று, காரத்துக்கு பச்சை மிளகாய் மூணே மூணு பச்சை மிளகாய் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா வேகும். இப்போ இதில் வெண்டைக்காய் போட்டுடுறேன். கொஞ்சமாக இதை வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த வெண்டைக்காவோட கொழகொழப்பு போகணும், அவ்வளோதான். இந்த சோம்பு இதுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். பட் சோம்பு வாசனை பிடிக்காதவங்க அதை நிறுத்திடலாம். இந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். இந்த கொழகொழப்பு இல்லாமல் வதங்கணும். இப்போ இதை வதக்கியாச்சு. இது பாருங்க, ஓரளவு கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. அதாவது உதிரியாக வருது பாருங்க வெண்டைக்காய், அந்த மாதிரி இருக்கணும். இதோட இப்போ தக்காளி ஒன்றே ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் பெரிய பழம், சின்னதாக இருந்தால் 2 பழம் எடுத்துக்கோங்க, அது போட்டுக்கலாம். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள். நான் பருப்பில் பொதுவாக மஞ்சள் தூள் வேக வைக்க மாட்டேன். ஏன்னா மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சோம் அப்படின்னா சில நேரங்களில் செதறும்ல பருப்பு, இந்த குக்கரில் மேலெல்லாம் அதுவாயிடுமேன்னு சொல்லிட்டு நான் போட மாட்டேன். பிரியப்பட்டு போடுறவங்க போட்டுக்கலாம். அதனால் இப்போ நம்ம வதக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு, இந்த பச்சடி மொத்தத்துக்கும் தகுந்த உப்பை நான் இப்போ போட்டிருக்கேன். பத்தலைன்னா அப்புறம் கூட பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி கரையணும், கொஞ்சம் கரைஞ்சி வதங்கணும். தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சு. நான் புளி வந்து கொஞ்சம் ஒரு சின்ன உருண்டை, அதாவது இலந்த பழம் சைஸ்லேயும் முக்கால் சைஸ் தான், அதை எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு ரொம்ப புளிப்பு வேண்டாம், அவ்வளோதான். அதோட கொஞ்சமாக தண்ணி. இது காரக்குழம்பு மாதிரி கொஞ்சம் தள தளன்னு இருக்கும், அவ்வளோதான். இப்போ இது ஒரு 2 நிமிஷம், ரொம்ப புளி ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுன்னா பருப்பை ஊற்றி கொதிக்க விட்டு இறக்கிடலாம்.
இதில் வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பச்சை மிளகாய் காரத்துக்கும் கூடவே வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறவங்களும் உண்டு. மஞ்சளாகவும் இருக்கும், சில நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு துளி சிகப்பு நிறமாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி போட்டுக்கிறதுனால போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஆகாதுன்னு நினைக்கிறவங்க அந்த பச்சை மிளகாயை குறைச்சிட்டு மஞ்சத்தூளை மிளகாத்தூளை போட்டுக்கலாம். இப்போ இது கொதிக்கட்டும், அப்புறமா நம்ம பருப்பு ஊற்றிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து புளியும் ஊற்றணும். புளி கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கக்கூடாது, லேசாக ஒரு புளிப்பு தெரியணும், அவ்வளோதான். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ இது கொதிச்சாச்சு. நான் பருப்பு அப்படியே ஊற்றிட போகிறேன். அவ்வளோதான். இது பருப்பை ஊற்றியாச்சு. பருப்பை ஊற்றுனதுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஒரு 2 கொதி, ரொம்ப நேரம் கொதிக்கணும் தான், 2 கொதி. புளி ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, இப்போ அந்த டேஸ்ட் மாறும். இப்போ இது ஒரு கொதி வந்தோன்னு எடுத்துடலாம். இந்த பருப்போட சேர்த்து கொதிச்சாச்சு, அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் கூட எப்படி கொதிக்குது பாருங்க. அதான் மண் சட்டியோட தன்மை. கருவேப்பிலை அலசி நறுக்கி வச்சிருக்கேன், கொத்தமல்லி, அவ்வளோதான். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து வச்சாச்சு. இது ஒரு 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 நிமிஷம் கொதிச்சு அப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் இதில் என்ன, இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த கன்சிஸ்டன்சியை காட்டுறேன் நான் பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும். சாம்பார் மாதிரி ரொம்ப ஓரளவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் காரக்குழம்பு மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இது சாப்பிட நல்லா இருக்கும். சாதத்தில் போட்டு நெய் போட்டு கலந்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் ரசம் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க நல்லா இருக்கும். ஸோ இது எப்படி வேணால் நம்ம இதுக்கு சாப்பிட்டுக்கலாம். பட் நல்ல ஃப்ளேவரான கொஞ்சம் வித்தியாசமானது. அதே மாதிரி இந்த வெண்டைக்காய் வந்து இப்போ நல்லா கலர் மாறாமல் நல்லா இதுவாக வந்திருக்கு. இது கொஞ்சம் பாருங்க, இந்த கலர் இப்போ கொஞ்சம் நேரம் ஆகணும்னா கொஞ்சம் டல் ஆகும். இதுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க, நல்லா வதக்கி வெண்டைக்காயை வதக்காம வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் தக்காளிலாம் வதக்கிட்டு இந்த புளி தண்ணியை ஊற்றி கொதிக்கும் போது வெங்காயத்தை பொரிச்சு வச்சுக்குவாங்க எண்ணெயில. அதுக்கப்புறம் லாஸ்ட்ல பருப்பெல்லாம் ஊத்துனதுக்கு அப்புறமா அதை தூக்கி ஊற்றுவாங்க, அந்த வெண்டைக்காயை போடுவாங்க. ஸோ அந்த பச்சை கலர் ரீட்டைன் ஆகும். பட் நமக்கு அவ்வளோ எண்ணெய் அந்த மாதிரி தேவை. ரெண்டாவது வேலை வேறு. இது நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா ஊறி அந்த பருப்பு பச்சை மிளகா அதுக்கப்புறம் புளி இதெல்லாம் ஊறி போய் அது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு பிடிச்சி, எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சி, ஸோ எனக்கும் அதை தெரிஞ்சு எனக்கு பிடிச்சி நான் உங்கள்கிட்ட அதை செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் அதை பாருங்க. அதே மாதிரி அப்பாவுக்கு பிடிச்ச கீரை எனக்கு மசிச்சு வச்சிருக்கேன். அதை இன்னொரு நாள் மசிச்சு காமிக்கிறேன். ஆனால் நான் ஏற்கனவே மசிச்சு வச்சுட்டேன், அதையும் உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் இன்னைக்கு நான் சின்ன சின்ன விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறேன். அது மாதிரி பாடல் பிறந்த கதை, இந்த ஒரு பாட்டு இதுன்னா அந்த பாட்டு எதனால வந்தது அப்படின்னு ஒரு சில பாடல்கள் தான், அந்த பாடல்கள்லாம் சொன்ன மீதி பாடல்கள் நிறைய வந்து என் அண்ணனுக்குலாம் தெரியும், நான் கேட்டு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஸோ இதுதான் இன்னைக்கு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.